நல்லதை செய்வோம், நல்லதை மட்டும் செய்வோம். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் மகர ராசியில் பிறந்த பெண்களின் குணம், கல்வி, காதல், திருமண வாழ்க்கை மற்றும் தொழில் ஆகியவை எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம். ஜோதிடத்தின் அடிப்படையில் வானில் இருக்கும் பன்னிரண்டு ராசிகளில் மகர ராசியில் சூரியன் பிரவேசிக்கும் மாதத்தை தான் தமிழர் திருநாளான பொங்கல் விழாவாக கொண்டாடுகின்றனர். ராசிகளில் பத்தாவது ராசியாக மகரம் ராசி வருகிறது. மகர ராசியின் ராசி அதிபதி சனி பகவான் ஆவார். உத்திராடம் நட்சத்திரத்தின் இரண்டு, மூன்று, நான்காம் பாதங்களும், திருவோணம் நட்சத்திரத்தின் அனைத்து பாதங்களும், அவிட்டம் நட்சத்திரத்தின் ஒன்று, இரண்டாம் பாதங்களும் மகர ராசியில் அடங்கியுள்ளன. கால புருஷனின் அங்க அமைப்பில் இரண்டு முழங்கால்களையும் குறிக்கும் நான்காவது சரராசி மகர ராசியாகும். மகர ராசியில் பிறந்த பெண்களின் பொதுவான உடல் அமைப்பு. மகர ராசியில் பிறந்த பெண்கள் நடுத்தர உயரம் கொண்டவர்கள். புருவங்கள் அடர்ந்து வளைந்து காணப்படும். காதுகள் நீண்டும் தோள்கள் விரிந்தும் அமைந்திருக்கும். எப்பொழுதும் ஆழ்ந்த சிந்தனையுடனே கவலை தேய்ந்த முகத்துடன் இருப்பார்கள். மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான் என்பதால் இரக்க குணம் அதிகம் கொண்டவர்கள். எதிலும் மனிதநேயத்துடன் செயல்பட விரும்பக்கூடியவர்கள். எதையும் எளிதில் கிரகத்துக் கொள்ளும் தன்மை கொண்ட இவர்கள் எத்தவை துன்பம் வந்தாலும் அதை பொருட்படுத்தவோ வெளிக்காட்டவோ மாட்டார்கள். எந்த காரியத்தில் இறங்கினாலும் அதில் இரண்ட விதமான ஆதாயங்களை எதிர்பார்க்கக்கூடியவர்கள். மகர ராசியில் பிறந்த பெண்கள் அனைவராலும் மதிக்கப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்கள் எவ்வளவு திறமையானவர்கள் என்பதை புரிந்து கொள்ள வெகு காலம் ஆகும். மிகவும் கூச்ச சுபாவம் கொண்டவர்களாக இருப்பார்கள். தன்னை சுற்றி நடக்கும் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அது தனக்காது என எடுத்துக்கொண்டு இதயத்திற்கு எடுத்துச் செல்லக்கூடியவர்கள். தியாகம் செய்வது, விட்டுக் கொடுப்பது என்பது தானம் செய்வது என்று வந்து விட்டால் மகர ராசிக்கார பெண்களை அடித்துக் கொள்ள ஆளே கிடையாது. நெருக்கடியான சூழ்நிலை வரும் போது தனது குடும்பத்திற்காக, தனக்கு வேண்டியவர்களுக்காக தனது வாழ்க்கையை கூட விட்டுக் கொடுக்க தயங்க மாட்டார்கள். தனது துணை தன்னை விரும்புகிறவராக இருக்க வேண்டும் என்பதில் மிகவும் கண்டிப்பானவர்களாக இருப்பார்கள். இவர்கள் பெரும்பாலான நேரங்களில் தங்களின் குறிக்கோள்களை அடைவதில் கவனம் செலுத்துவதிலேயே இருப்பதால் அந்த முயற்சியை இவர்களே முன்னோக்கி எடுத்துச் செல்லும். ஆடுகள் என்று அழைக்கப்படும் மகர ராசியின் கீழ் பிறந்த பெண்கள் எளிமையானவர்கள், இலக்கை நோக்கியவர்கள் மற்றும் தங்கள் பணிகளை தீவிரமாக தொடர்கிறார்கள். தவிர அவர்கள் தங்கள் பலம் மற்றும் பலவீனங்களைப் பற்றி முழு அறிவை கொண்ட உன்னிப்பான பெண்கள். இப்பெண்கள் கற்பனைகளால் அலைக்கழிக்கப்படுவதில்லை, ஆனால் அவர்கள் தங்கள் மனதை ஏதோ ஒன்றில் வைக்கும்போது அவர்கள் உறுதியுடன் செல்வார்கள். மகர ராசியில் பிறந்த பெண்கள் நேரடியான, வலிமையான மற்றும் இலக்கை நோக்கியவர்கள். அவர்கள் விடாமுயற்சியுள்ள பெண்கள். அவர்கள் தங்கள் நன்மைகள் மற்றும் குறைபாடுகள் இரண்டையும் முழுமையாக அறிந்திருக்கிறார்கள். இந்த பெண்கள் தங்கள் ஆசைகளுக்கு அடிபணிவதை எதிர்க்கிறார்கள். மேலும் அவர்கள் எதையாவது மனதில் பதிய வைத்தால் அவர்கள் அதைச் செய்ய நிறைய முயற்சி செய்வார்கள். மகர ராசி பெண்கள் நியாயமானவர்கள், குறிப்பிடத்தக்க நீதி உணர்வை கொண்டவர்கள், மற்றவர்களை மரியாதையுடன் நடத்துகிறார்கள்.
பாதுகாப்பான எதிர்காலத்தை உருவாக்க ஒவ்வொரு நபருக்கும் சம வாய்ப்பு இருக்க வேண்டும் என்ற கண்ணோட்டத்தை அவர்கள் கடைபிடிக்கின்றனர். மகர ராசி பெண்கள் தேர்வு செய்வதற்கு முன் அனைத்து நன்மை தீமைகளையும் எடை போடுவதற்கு பகுத்தறிவு மற்றும் பகுப்பாய்வுகளை பயன்படுத்துகின்றனர். உற்சாகத்தின் காரணமாக அந்த இடத்திலேயே எதையும் முடிவு செய்ய மாட்டார்கள். அவர்களின் பாதுகாப்பு மிகவும் முக்கியமானது என்பதால் அவர்கள் அத்தகைய வாய்ப்புகளை எடுக்கக்கூடாது. இந்த விவேகமான பெண்களுக்கு பழமைவாத மதிப்புகள் முதன்மையானவை. பெரும்பாலான நேரங்களில் அவர்கள் விரும்பியதை பெறுவதற்காக அவர்கள் தங்கள் குடும்பத்தை மீற மாட்டார்கள். கூடுதலாக நண்பர்கள் தங்கள் வாழ்க்கையில் பெரும் பங்கு வகிக்கிறார்கள். ஒரு பெரிய சமூக வலைப்பின்னல் இருந்தபோதிலும் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட சிலருடன் நேரத்தை செலவிட தேர்வு செய்கிறார்கள். ஆக்கப்பூர்வமான மற்றும் உறுதியான மகர ராசி பெண்கள் தங்களுக்கும் மற்றவர்களுக்கும் அதிக எதிர்பார்ப்புகளை கொண்டுள்ளனர். நேர்மறை விமர்சனம் அவர்களால் மதிக்கப்படுகிறது. செலவை குறைக்க அல்லது தரத்தை சமரசம் செய்ய விரும்புவோருக்கு இந்த துல்லியமான மற்றும் உந்துதல் கொண்ட பெண்கள் மாற்றியமைப்பது சவாலாக இருக்கலாம். மகர ராசி பெண்கள் எதையும் முடிவெடுக்கும் முன் ஆழமாக சிந்தித்து தங்களின் தர்க்கத்தை பயன்படுத்தி பிளஸ் மற்றும் மைனஸ் புள்ளிகளை எல்லாம் ஆராய்ந்து பார்ப்பார்கள். உற்சாகத்துக்காக அவர்கள் ஒருபோதும் அவசர முடிவுகளை எடுக்க மாட்டார்கள். அத்தகைய அபாயங்களை அவர்கள் எடுக்க அவர்களின் பாதுகாப்பு மிகவும் விலைமதிப்பற்றது. இந்த நடைமுறை பெண்கள் குடும்ப விழுமியங்களில் மிகுந்த அக்கறை கொண்டவர்கள். அவர்கள் பெரும்பாலும் அவர்கள் விரும்பியதை பெற தங்கள் குடும்பத்தின் விருப்பங்களை மீற மாட்டார்கள். நண்பர்களும் அவர்களின் வாழ்க்கையில் முக்கிய பங்கு வகிக்கிறார்கள். மிக பெரிய சமூக வட்டத்தை கொண்டிருந்தாலும் அவர்கள் ஒரே அலைநீளத்தில் இருக்கும் தேர்ந்தெடுக்கப்பட்ட சிலரின் நிறுவனத்தை விரும்புகிறார்கள். சமயோசிதமும் உறுதியும் கொண்ட மகர ராசி பெண்கள் தங்களுக்கும் மற்றவர்களுக்கும் உயர் தரத்தை அமைத்துக் கொள்கிறார்கள். நேர்மையான விமர்சனத்தை அவர்கள் பாராட்டுகிறார்கள். முனைகளை குறைக்க விரும்புவோர் அல்லது தரத்தில் சமரசம் செய்ய விரும்புவோர் இந்த உன்னிப்பான மற்றும் உறுதியான பெண்களின் இயல்பை சரிசெய்ய கடினமாக நேரலாம். மகர ராசிக்கார பெண்கள் குளிர்ச்சியான நடத்தைக்கு பெயர் பெற்றவர்கள். எல்லா சூழ்நிலைகளிலும் அவர்களின் அதீத சகிப்புத்தன்மையின் காரணமாக வெற்றி விரைவில் அவர்களின் கதவை தட்டும். அவர்கள் உணர்வுகள் மற்றும் உணர்ச்சிகளுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பதால் மகர ராசிக்காரர்கள் குளிர்ச்சியான மற்றும் வெறுமையான நடத்தை கொண்டவர்களாக கருதப்படுகிறார்கள். மாறாக மகர ராசிக்காரர்கள் நாடகத்தை வெறுக்கிறார்கள் மற்றும் தங்கள் நோக்கத்தை உண்மையாக பின்பற்றும் போது எந்த விலையிலும் அதிலிருந்து விலகி இருப்பார்கள். சுருக்கமாகச் சொன்னால் அமைதியான மனதுடன் ஆசிர்வதிக்கப்பட்டவர்கள். மகர ராசி பெண்கள் எல்லாவற்றையும் உன்னிப்பாக தயாரிக்கும் குணம் கொண்டவர்கள். இருப்பினும் அவர்கள் அடிக்கடி இந்த மூலோபாயத்தை பின்பற்ற தவறிவிடுகிறார்கள். இது எல்லா இடங்களிலும் குழப்பத்தை ஏற்படுத்துகிறது. எனவே அவர்கள் எப்போதாவது எல்லாவற்றையும் குறைபாடற்றதாக மாற்ற முயற்சிப்பதை விட்டுவிட வேண்டும். அதற்கு பதிலாக ஓட்டத்துடன் செல்ல வேண்டும். மகர ராசியில் பிறந்த பெண்களின் காதல் வாழ்க்கை. மகர ராசியில் பிறந்த பெண்கள் தனது காதலை தேர்ந்தெடுக்கும் போது ஒரு போதும் தவறான முடிவை எடுக்க மாட்டார்கள்.
தன்னுடைய விருப்பத்தை வெளிப்படுத்துவதற்கு முன் முதலில் அவர்கள் தனது சரியானவர்களாக இருப்பார்களா, அவர்களின் வார்த்தைகளை காப்பாற்றுவார்களா, உண்மையானவர்களாக இருப்பார்களா என்பதை தனக்குள் ஆராய்ந்து பிறகு தான் முடிவு செய்வார்கள். தங்களின் துணையை தேர்வு செய்வதில் மிகவும் கண்டிப்பாக இருப்பதால் இவர்கள் ஒரு போதும் எந்த ரிஸ்கையும் எடுக்க மாட்டார்கள். காதலில் கூட தனது உணர்வுகளை விட அதற்கு பின்னால் உள்ள காரண காரியங்கள், நடைமுறை விஷயங்கள் உள்ளிட்டவைகளை ஆராய்ந்த பிறகு தான் அதில் இறங்குவார்கள். மகர ராசியில் பிறந்த பெண்களின் திருமண பொருத்தம். மகர ராசி பூமிக்குரிய ராசியாகும். அதனால் மற்ற பூமிக்குரிய ராசிகளான ரிஷபம், கன்னி மற்றும் மற்ற மகர ராசிக்காரர்களுடன் இவர்களின் பொருத்தம் சிறப்பானதாக இருக்கும். நீர் ராசிகளான கடகம், மீனம் மற்றும் விருச்சிகம் ஆகிய ராசிக்காரர்களுடன் இவர்களுக்கு இணக்கமான உறவு ஏற்படும். அதே சமயம் கடக ராசியானது மகரத்திற்கு நேர் எதிரான குணத்தை கொண்டதாகும். கடக ராசிக்காரர்களுக்கும் இவர்களுக்கும் இடையேயான உறவு காற்று மற்றும் நெருப்புக்கு இடையேயான உறவாக இருக்கும். கடக ராசிக்காரர்களுடன் இவர்களுக்கு உறவு ஏற்பட்டால் அதை தக்க வைத்துக் கொள்ள கடின முயற்சி செய்ய வேண்டும். கடக ராசிக்காரர்களுடன் மகர ராசிக்காரர்களின் உறவு மிகவும் சவாலானதாக இருக்கும். மேஷம் மற்றும் துலாம் வாசிக்காரர்களுடன் இவர்களின் உறவை தொடர்வது மிகவும் சவாலானதாக இருக்கும். மகர ராசியில் பிறந்த பெண்களின் வேலை மற்றும் தொழில். மகர ராசியில் பிறந்த பெண்கள் மிகவும் சகிப்புத்தன்மை கொண்டவர்கள். பிடிவாதமானவர்கள் மற்றும் பொறுப்புணர்வு மிக்கவர்கள். அதிகாரத்தையும் பொது அறிவையும் பயன்படுத்தக்கூடிய வேலைகள் இவர்களுக்கு மிகவும் பொருத்தமானதாக இருக்கும். ஐடி, நர்சிங், மார்க்கெட்டிங், கேட்டரிங், விவசாயம், கலை, வடிவமைப்பு, கட்டிடக்கலை ஆகியன இவர்களுக்கு பொருத்தமான சில வேலைகளாகும்.